அருள்மிகு கந்தளீஸ்வரர் திருக்கோவில். சென்னைக்கு அருகே குன்றத்தூர் என்னும் இடத்தில் அருள்மிகு கந்தளீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கிபி ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜனின் ஆட்சியில் இந்த ஆலயத்திற்கு செய்த திருப்பணி விவரங்கள் கல்வெட்டில் உள்ளன. பல்லவ மன்னனும் ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரும் கூட இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். கோவிலின் பிரகாரத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, ரிஷபாரூடர் போன்றோர் உள்ளனர். பிரகாரத்தின் சுவற்றில் தனது காலை லிங்கத்தின் மீது தூக்கி வைத்து தனது கண்ணை பிடுங்கும் கோலத்தில் கண்ணப்ப நாயனார் ஓவியம் உள்ளது. இக்கோவில் அருகே சேக்கிழாருக்கென தனி கோவில் உள்ளது. முருகப்பெருமான் மலையடிவாரத்திற்கு அருகிலேயே கந்தனின் மாமனான திருமால் ஊரக பெருமாள் என்ற திருநாமத்துடன் கோவில் கொண்டுள்ளார். அதையடுத்து சிவபெருமானின் கந்தளீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பெரிய புராணம் என்னும் மகத்தான நூலை அருளிய சேக்கிழார் வைகை நதிக்கரை தெய்வங்களை வணங்கிவிட்டு காவிரி கரையில் உள்ள கடவுளர்களை தரிசித்துவிட்டு பாலாற்றங்கரையில் அருளும் இறைமூர்த்தங்களையும் பிரார்த்தித்துவிட்டு குசஸ்தலை நதிப்பாயும் ஊரை நெருங்கினார். வழியில் அற்புதமான சிவாலயத்தை கண்டார். அது சோழ மன்னனால் கட்டப்பட்ட கோயில். வாழையும் தென்னையும் அதிகம் பயிராகும் பூமி அது. மழையும் குளிரும் கைகோர்த்த மண்டலம் அது. மலையின் அடிவாரத்தில் உள்ள இறைவனை தரிசித்து அங்கேயே சில காலம் தங்கி தவம் செய்வது என்று முடிவு செய்தார். அந்த சிவனடியார் பிரம்மாண்டமான சிவலிங்க மூர்த்தத்தின் சாந்நித்தியத்தில் தன்னை இழந்தார். தனது சிந்தனைகள் முழுவதையும் சிவபாதத்துள் குவித்து சமர்ப்பித்தார். தன்னையே சிவனிடம் ஒப்படைத்தார். இதைதான் சரணாகதி என்கின்றனர். ஒரு நாள் அந்த அடியாருக்கு அற்புத தரிசனம் அளித்தார் சிவபெருமான். அந்த கணமே தனது மொத்த கர்வமும் தொலைந்ததை உணர்ந்த அடியவர் மெய்சிலிர்த்து போனார். என் கர்வத்தையும் செருக்கையும் அழித்த கந்தளீஸ்வரா என்று நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினார். பரவசத்தில் திளைத்தார். கந்துதல் என்றால் பற்றுதல் என்று அர்த்தம். புகழையும் பெயரையும் பற்றி கொண்டிருந்த தனது பற்றுகளை நீக்கியதால் சிவனாருக்கு கந்தளீஸ்வரர் என திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார்.
இங்குள்ள அம்மனை வழிபட்டால் தங்களுக்கு வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.